Welcome to our channel. நம்ம இன்னைக்கு குழந்தைகளுக்கான ஒரு evening snacks தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் இது மாதிரி banana ரொம்பவே கனிஞ்சு போயிருக்கும். இதை வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம் வாங்க. இந்த பனானாவை நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கிறலாம். இது கூட வெல்லம் சேர்த்துக்கிறலாம். நான் வெல்லத்தை காய்ச்சி வடிகட்டி எடுத்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறலாம். மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கிறோங்க. அது கூட திருவுண தேங்காவை கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணி கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். ஒரு கடாயில் எண்ணெயை சூடு பண்ணி மிதமான சூட்டில் வச்சு ஒவ்வொரு பால்ஸாக செஞ்சு இதில் போட்டு எடுத்தால் banana balls ரெடி ஆயிரும். உங்கள் குழந்தைகளுக்கு ஈவினிங் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.